ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜூலை மாதம் பதினேழாம் தேதி ஆடி மாதம் பிறந்திருக்கக்கூடிய நிலையில இந்த மாதத்துல கிரக நிலையில ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றமானது மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போறோம். கடந்த இரண்டு மாதங்களை போலவே ஆடி மாதத்திலையும் பல மாத கோள்கள் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு செல்கிறது. சூரியன் சந்திரனின் ராசியான கடக ராசியில சஞ்சரிக்கக்கூடிய காலந்தாங்க ஆடி மாதம் அப்படின்னு சொல்றோம். ஆடி மாதம் ஜூன் பதினேழு வியாழன் அன்று பிறக்குது. இந்த மாதம் முழுவதுமே சூரியன் பார்த்தீங்கன்னா கடக ராசியில சில நாட்கள் புதனுடன் இணைந்தும் சில நாட்கள் வந்து சுக்கிரனுடன் இணைந்தும் சஞ்சரிப்பார். ஆடி மாதம் தொடங்குவதற்கு முன்பே சனி பகவான் வக்ர பெயர்ச்சி நடக்குது. பல வாரங்களாக உலகையே வந்து ஆட்டி படைத்த கேது செவ்வாயுடைய சேர்க்கை விலகி செவ்வாய் பெயர்ச்சி ஆடி மாதம் வந்து நடக்க இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தற்போது பார்க்கும்போது இளவரசன் கிரகங்களினுடைய இளவரசனாக கருதப்படக்கூடிய புதன் பகவானினுடைய வக்ர நிவர்த்தியும் வந்து பார்த்தோம் அப்படின்னா நடைபெறக்கூடிய பட்சத்தில் தற்போது இந்த கிரகங்களினுடைய அமைப்பின் காரணமாக ஆடி மாதத்தில் இந்த கிரகங்கள்லாம் வந்து மாற்றம் ஏற்படக்கூடிய பட்சத்தில் இவற்றின் அடிப்படையில் வந்து அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் புதன் பகவானினுடைய வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் மோசமான தாக்கத்தையும் ஏற்படுத்தவிருக்கிறது. அந்த தாக்கம் அப்படிங்கிறது வந்து மிதுன ராசிக்கு ஏற்படுமா அல்லது சாதகமான நிலையை பிற கிரகங்கள் அமைக்கப்பெறுமா, என்ன மாதிரியான விஷயங்கள் கிரக அமைப்பால் இவங்களுக்கு சாதகமாக இருக்கும் இல்லை மோசமான விளைவுகள் என்ன மாதிரியான விஷயங்கள்ல இருக்கும் அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கிரகங்களினுடைய அமைப்பு பெரும்பாலும் சாதகமற்ற நிலையில இருக்கிறதுனால இந்த ஆடி மாதம் முழுவதுமாக நீங்க திட்டமிட்டு செயல்பட வேண்டிய காலகட்டமாக அமையப்பெறுகிறது. அலுவலகத்தில் அவசரமோ அலட்சியமோ கூடாதுங்க. கையெழுத்திடும் சமயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. புதிய நபர்களை நம்பி ரகசியத்தை பகர வேண்டாங்க. வீட்டில் விடியல் வெளிச்சம் பரவும் அப்படின்றதுக்காக தம்பதியிடையே மனக்கசப்புகள் வந்து நீங்க பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம். இருந்தாலும் கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி வாரிசுகளுடன் மனம் விட்டு பேச பாருங்க. வீண் கேளிக்கை, வேண்டாத ஆடம்பரத்தை இந்த காலகட்டத்தில் தவிர்த்து கொள்ளுங்க. செய்யக்கூடிய தொழிலில் நேர்மையும் நேரடி கவனமும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க.
அரசு அரசியல் துறையினர் எதிர்பாலினத்தாரிடம் கொஞ்சம் கவனமாக பழகுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். கலை படைப்பு துறையினர் சோம்பலை வெட்டுறது ரொம்ப நல்லது. தனியே செல்லக்கூடிய இரவு பயணங்களை இந்த காலகட்டத்தில் தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி ஆரோக்கிய விஷயம் அப்படின்னு வரும்போது ஒற்றை தலைவலி, வயிறு, தொண்டை உபாதைகள் வரால் வரலாம். அதனால வந்து ஆரோக்கிய விஷயத்துல வந்து அதீத கவனத்தோடு இருப்பது அவசியங்க. அதே மாதிரி சிந்தனையை சிதற விடாமல் இருக்க வேண்டிய காலகட்டமாகவும் இருக்கும். பணியிடத்துல எந்த பொறுப்புலையுமே நேரடி கவனமோ நிதானமோ அவசியங்க. மூன்றாம் நபருக்கு ஆலோசனை சொல்ல மூக்க நுழைக்க வேண்டாம். குடும்பத்துல சீரான அமைதி நிலவ வாய்ப்புகள் இருக்கு. வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதமோ வேண்டாங்க. வாரிசுகள் வாழ்க்கையில சுப தடைகள் நீங்களாம். செய்யக்கூடிய தொழில முழு முயற்சிகள் அவசியங்க. புதிய முதலீடுகளை தள்ளி வைக்க பாருங்க. அரசு அரசியல் துறையினர் செயல்களில் நிதானமாய் இருப்பது முக்கியம். கலை படைப்பு துறையினருக்கு தொடர்ச்சியாக வாய்ப்பு வருங்க. வாகனப்படுத உடன் சீர் செய்ய பாருங்க. எலும்பு, நரம்பு, பற்கள் உபாதைகள் வரலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் ஆரோக்கிய விஷயத்துல இருப்பது அவசியம். கொஞ்சம் பொறுப்புடனும் செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பணியிடத்துல கவன சிதறல் கூடவே கூடாது. பிறரோட விஷயங்கள்ல தலையிடுறதையும் தவிர்த்து கொள்ளுங்க. அதிலும் முக்கியமா புறம் பேசுறது, கேட்பது அப்படிங்கிறது கூடவே கூடாது. குடும்பத்துல நல்லவை நடக்க தொடங்க ஆரம்பிக்கலாம். இருந்தாலும் நாவடக்கம் இருந்தா நிம்மதி நிலைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பழைய கடன்களை நேரடியாக பைசல் பண்ணுவீங்க. பூமியால ஆதாயங்களும் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. செய்யக்கூடிய தொழில் முதலீட்டை திட்டமிட்டு செய்ய பார்ப்பது ரொம்ப நல்லதுங்க. அரசுக்கு உரிய கட்டணத்தை தவறாம செலுத்திடுங்க. அரசு அரசியல் சார்ந்தவங்க மேலிடத்தின் அனுமதி பெறாத செயல்களை அறவே தவிர்ப்பது நல்லது. இல்லைன்னா மிகப்பெரிய அளவில் சிக்கல்ல மாட்டிக்கொள்வீங்க. அதே மாதிரி பயணத்துல ஓய்வை முறைப்படுத்த வேண்டியது அவசியம். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் அலர்ஜி அப்படி இல்லைன்னா படபடப்பு இல்லை தூக்கமின்மை பிரச்சனைகள் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கவனமாக இருங்க. அதே மாதிரி ஓரளவுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து உயர் உயர்வுகளும் வரும், உன்னதமாகவும் இருக்கும் அப்படின்னும் சொல்லலாம். அலுவலகத்துல தங்களுடைய திறமைகள் பளிச்சிடவும் ஆரம்பிக்கும். பிறரால ஏற்றிருந்த பழி வந்து இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிக்கும். அதே மாதிரி தன்னடக்கம் இருந்தா மட்டும்தான் தலை நிமிர்ந்து நடக்க முடியும். குடும்பத்துல குதூகல சூழல் உருவாகலாம். தடைபட்ட சுபகாரியங்கள் கை கூடுங்க. அசையும் அசையா சொத்து சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இரத்த பந்த உறவுகளால ஆதாயம் ஏற்படலாம். இருந்தாலும் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலத்துல குறிப்பா சோம்பலை தவிர்த்தா மேன்மைகள் வரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பணியிடத்துல பொறுப்புகளை திட்டமிட்டு நேரம் தவறாம செய்ய பாருங்க.
வேண்டாத தயக்கத்தை உடனே உதறிடுங்க. வீட்டில் விசேஷங்கள் வர தொடங்கும். வீ விட்டு கொடுக்கிறதா இருந்தால் நன்மைகள் அதிகமாக நடக்கும் அப்படின்னும் சொல்லலாம். வாரிசுகளுடைய ஆரோக்கியத்தை கவனிப்பது அவசியம். விலகி இருந்த உறவுகள் வந்து சேரலாம். வீண் வீண் ஜாம்பவாங்களை வந்து தவிர்த்து கொள்ளுங்க. அதாவது வீணான பேச்சுக்கள், வீணான தலைகணம், இது எல்லாத்தையும் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். செய்யக்கூடிய தொழிலில் நிதானம் அதை விட ரொம்ப முக்கியம். யாருடைய தவறான வழிகாட்டலுக்கும் தலையசைக்க கூடாது. அரசு அரசியல் சார்ந்தவங்க ஆதரவு நிலைக்க வாய்ப்புகளும் இருக்கு. வாக்குறுதிகளால் கவனமாக இருக்கணும். ஏன்னா வாக்குறுதி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை நிறைவேற்ற முடியாத சூழ்நிலை உருவாக்கிடும். அதனால் வாக்குறுதி கொடுப்பதற்கு முன்பாக கொஞ்சம் சிந்தித்து வாக்குறுதிகளை கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களால் முடியும் அப்படின்னா மட்டும் நீங்கள் வாக்குறுதியை கொடுக்க பாருங்க, இல்லைன்னா தவிர்த்து கொள்ளுங்க. வாகன பழுதை உடன் சீரமைப்பீங்க. அதே மாதிரி வார்த்தைகளில் கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். பணியிடத்துல துணிவை விட பணிவு தான் ரொம்ப நல்லது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. பொறுப்பு சுமை அதிகரித்தாலும் புலம்பல் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் கூடாது. எதிர்பாரா இடமாற்றம் வந்தால் ஏற்றுக்கொள்ளுங்க. குடும்பத்தில் வாக்குவாதம் எக்காரணத்தை கொண்டும் செய்ய வேண்டாம். வாழ்க்கை துணை வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுப்பது அவசியம். வாரிசுகளால் பெருமை சேருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. செய்யக்கூடிய தொழில் சீரான லாபம் பெறலாம். சட்ட புறம்பின் நிழல் கூட படாம பார்த்து கொள்ளுங்க. அரசு அரசியல் துறையினர் பிறருக்கு ஜாமீன் தருவதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. கலை படைப்பு துறையினர் ரகசியம் காத்திட வேண்டியதும் அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி இந்த நேரம் அப்படிங்கிறது பல்வேறு வகைகளில் அதிரடியான மாற்றத்தையும் தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்த போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த நேரத்தில் வண்டி வாகனங்களில் செல்லும் போது அதீத கவனமாய் இருப்பது அவசியங்க. துணையின் உடல் நிலையில அக்கறை செலுத்துவது நல்லது. பாக்கியங்கள் அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். மூச்சு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. மூச்சு பயிற்சி செய்யலாம். அதே மாதிரி சில விஷயங்களில் வந்து உங்களுக்கு ஆளுமை அப்படிங்கிறத வந்து வேலையில் ஆளுமை அப்படிங்கிறத வந்து நீங்கள் வெளிப்படுத்தவும் ஆரம்பிப்பீங்க. அதன் மூலமாக வேலை பார்க்கக்கூடிய இடத்துல சில சில சங்கடங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. சொந்த தொழில் செய்து வரவங்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் வரும். வரவு செலவு கணக்கு எல்லாம் சரிபார்க்கும் நேரமாகவும் இருக்கலாம். அதே மாதிரி குருமார்கள் வழிபாடு, தந்தை ஆசிர்வாதம் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் இருபது முதல் நாற்பது வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு இனம் புரியாத வருத்தம், ஏக்க நிலை ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. மன ரீதியான குழப்பங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வண்டி வாகனங்கள்ல மிகுந்த கவனத்தை செலுத்த பாருங்க. வாகன விபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்கணும். அதே மாதிரி நாற்பது முதல் அறுபது வயதுக்குட்பட்டவர்களுக்கு செய்யாத தப்புக்களுக்கு தங்கள் மேல் பழி வரும். தேவையில்லாத அசிங்கம் அவமானம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால அமைதியை கடைபிடிக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே போல் மன அழுத்தம், தேக்க நிலை உண்டாவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. எதிர்பார்த்த விஷயங்கள் தேங்கக்கூடிய நிலையும் இருக்கிறது. தொழிலில் பணம் சிக்கக்கூடிய வாய்ப்பும் பணம் தேங்குவது போன்ற நிலைகளும் உண்டாகலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பொறுமையும் நிதானமாகவும் நடந்து கொண்டீங்க அப்படின்னா பெரிய அளவில் பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால் கொஞ்சம் வந்து நிதானத்தை கடைபிடிங்க. சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னாலும் திட்டமிட்டு செயலாற்றினாலும் எல்லாமே உங்களுக்கு நன்மையாகவே முடியும் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டியது செவ்வாய் மற்றும் வெள்ளிதோறும் அம்மன் வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. அனைத்து இன்பங்களும் வந்து சேரும்.